தமிழ்கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். கவியரசர் கண்ணதாசன் அவர்களுடைய தமிழ் புலமையை பற்றி, தமிழ் பெருமையை பற்றி, தமிழின்பால் அவர் கொண்டுள்ள பற்றினை பற்றி பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அவருடைய நெருங்கிய நண்பர் டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களினுடைய தமிழ் புலமையை பற்றியும் தமிழ் பற்றினை பற்றியும் நான் பேசாமல் இருந்தால் தவறிழைத்தவன் ஆகிவிடுவேன். ஆகையினாலே இன்று டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் தித்திக்கும் தீந்தமிழ் சாரெடுத்து கற்பனை தேன் கலந்து கன்னித்தமிழ் காவியமாம் சிலப்பதிகார காவியத்தினை கருவாக கொண்டு புனையப்பட்ட பூம்புகார் என்ற திரைப்படத்தினை பற்றிய ஒரு சிறிய தொகுப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த பூம்புகார் திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்தினை மேகலா பிக்சர்ஸ் என்ற பெயரிலே முரசொலி மாறன் அவர்கள் தயாரித்திருப்பார்கள். இந்த திரைக்காவியத்தினை இயக்கியவர் ஏராளமான சரித்திர படங்கள், இதிகாச படங்கள் இவற்றையெல்லாம் இயக்கிய மாபெரும் இயக்குனர் ப நீலகண்டன் அவர்கள். இந்த படத்திற்கு இசையமைத்தவர் இசை மாமேதை ஆர்.சுதர்சனம் அவர்கள். பாடல்களை இயற்றியவர்கள் உடுமலை நாராயண கவி, ஆ மருதகாசி, டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள். பின்னணி பாடியவர்கள் T M Soundararajan, S Janaki, P Susheela அம்மா அவர்கள். இந்த திரைக்காவியத்திலே கோவலனாக எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களும், கண்ணகியாக விஜயகுமாரி அவர்களும், மாதவியாக ராஜஸ்ரீ அவர்களும், சேரன் செங்குட்டுவனாக இ ஆர் சகாதேவன் அவர்களும், நெடுஞ்செழிய பாண்டிய மன்னனாக ஓ ஏ கே தேவர் அவர்களும், கவுந்தி அடிகளாக கே பி சுந்தராம்பாள் அவர்களும், இவர்களோடு இணைந்து நாகேஷ், மனோரமா என எண்ணற்ற முன்னணி நட்சத்திரங்கள் அற்புதமாக கலை கலைஞரனுடைய தமிழ்பால் அருந்தி அருமையாக வெளிப்படுத்தி நடத்தியிருப்பார்கள். அப்படிப்பட்ட திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்திலே கோவலன் மாதவியை வர்ணிப்பது போல ஒரு காட்சி. அந்த காட்சி அமைப்பிலே கண்ணகியை மாசரு பொன்னே, வலம்புரி முத்தே, காசரு விரையே, கரும்பே, தேனே என்றெல்லாம் வர்ணித்துக் கொண்டிருந்த கோவலன் கண்ணை மாதவியின் மீது மையல் கொண்டு மாதவியின் மையலினாலே அவரை வர்ணிப்பது போல காட்சி அமைப்பு. அந்த காட்சி அமைப்பிலே முத்தமிழ் அறிஞரனுடைய கவிதை வரிகள், இதை பேசி நடிக்கக்கூடியவர் லட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள். அவரை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அவருடைய தமிழ் மொழி, உரை வீச்சு, தமிழ் பேச்சு அவ்வளவு இனிமையாக கம்பீரமாக இருக்கும். அப்படிப்பட்ட தமிழ் பற்றாளர் அவர் மாதவியை வர்ணிக்கிறார். தங்கவண்ண ஒளிகாட்டும் மேனியிலே தவழ்கின்ற பேரழகை, சேர்க்கண்டை செவில் போல நிறங்காட்டும் செவ்விதழில் ஊறுகின்ற பாலமுதை, கண்ணாடி பேழைக்குள் சிறைப்பட்ட கருவண்டு அலைவது போல் காட்சி தரும் விழி இரண்டை, கருவுற்ற மேகம்போல் சுருண்டு கண்பதிக்கும் விதத்தினிலே இருண்டு கால்வரையில் எட்டுகின்ற மகிழ்த்தொகை கூந்தலழகை, தேனாற்றில் பழாச்சுலை போல் மிதக்கின்ற நாவின் சுவைபட்டு சிந்துகின்ற மொழி வளத்தை படைப்பதற்கு பாரினிலேயே யாருமில்லை. நகைநட்டு இல்லாமலே எழில் கொட்டும் பருவத்தால், புகையொத்த கொடி போல நெளிந்தாடும் உருவத்தால், இடையோ ஒரு பிடிக்கும் காணாத இளம் பிடி, இதழ்களிலே தேன் ஒரு படி என்று வர்ணனையை முடிக்கிறார். எப்படிப்பட்ட ஒரு வர்ணனை! இந்த வர்ணனையை கேட்கக்கூடிய எந்த ஒரு கன்னி பெண்ணானாலும் கிறங்கத்தானே செய்வார்.
அப்படி கிறங்க செய்யக்கூடிய ஒரு மாபெரும் வர்ணனை. இந்த வர்ணனையை தொடர்ந்து ஒரு பாடல். இந்த பாடல் நீங்கள் அனைவரும் பலமுறை கேட்டிருப்பீர்கள். பாடலை இயற்றிய கவிஞர் உடுமலை நாராயண கவி அவர்கள். உடுமலை நாராயண கவி அவர்கள் இயற்றிய பாடல்கள் ஏராளம். அவற்றை பற்றி பிறிதொரு நாள் நாம் பேசிக்கொள்ளலாம். இதனை எஸ் எஸ் ராஜேந்திரனுக்காக டி எம் சௌந்தரராஜன் அவர்களும், ராஜஸ்ரீ அவர்களுக்காக எஸ் ஜானகி அவர்களும் இணைந்து இந்த பாடலினை பாடியிருப்பார்கள். என்னை முதன் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய், நான் உன்னை நினைத்தேன். என் கைகள் உன்மேல் பட்ட போது என்ன உணர்ந்தாய், நான் என்னை மறந்தேன், நான் என்னை மறந்தேன். என்னை முதன் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய். அடுத்த சரணத்திலே கண்ணும் கண்ணும் கலந்த போது காந்தம் கவர்ந்ததா, ஏகாந்தம் பறந்தது, ஏகாந்தம் பறந்தது. இதழும் இதழும் நெருங்கும் போது சுகம் தெரிந்ததா, இல்லை சொர்க்கம் தெரிந்தது, சொர்க்கம் தெரிந்தது. எப்படி ஒரு இனிமையான வர்ணனை, அவர்களுக்கு இடையேயான அந்த காதலினுடைய இனிமை. அடுத்த சரணத்திலே காலமெல்லாம் என் மடியில் தூங்க வந்தவரே, காதலுக்கு பாடம் சொல்ல விரைந்து வந்தவரே, குளிர்கால காற்று போலே குழைந்து வந்தவரே, குளிர்கால காற்று போலே குழைந்து வந்தவளே, கோடி கோடி இன்பம் தந்து ஆடி வந்தவளே, என்னை முதன் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய், நான் உன்னை நினைத்தேன். எவ்வளவு இனிமையான ஒரு பாடல். அந்த பாடல் காட்சியிலே தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ளே அந்த காட்சியினை படமாக்கியிருப்பார்கள். அந்த கோவிலை சுற்றி கோவலனும் மாதவியும் ஓடி வருவது போலவும் நடனமாடுவது போலவும் அந்த காட்சி அமைப்பினை பதிவு செய்திருப்பார்கள். அவ்வளவு அற்புதமாக இருக்கும். இந்த பாடலை எத்தனை முறை கேட்டாலும் எனக்கு சலிக்கவே சலிக்காது. இதை நான் திருப்பூர் மாநகரில் இருக்கும் பொழுது ஒரு முறை டி எம் சௌந்தரராஜன் ஐயா அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. டி எம் சௌந்தரராஜன் ஐயா அவர்களும் பி சுசிலா அம்மா அவர்களும் அந்த மேடையிலே நிகழ்ச்சியிலே பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது நானும் அந்த மேடையிலே இருக்கிறேன். அவரோடு இணைந்து ஒரு பாடல் கூட பாடியிருக்கிறேன். அதை பின்னாளில் பார்க்கலாம். நான் இந்த பாடலினுடைய தன்மையை அவரிடத்திலே எடுத்துரைத்து, நான் தினமும் ஒரு முறை இந்த பாடலை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் ஐயா, எனக்காக ஒரு முறை இந்த பாடலை பாடி காட்டுங்களேன் என்று கெஞ்சி கேட்கிறேன். அதற்கு அவர் எனக்காக அந்த இரண்டு வரிகளை மட்டும் எடுத்து பாடுகிறார். கண்ணும் கண்ணும் கலந்த போது காந்தம் கவர்ந்ததா, கண்ணும் கண்ணும் கலந்த போது காந்தம் கவர்ந்ததா, ஏகாந்தம் பறந்தது ஏகாந்தம் பறந்தது, இதழும் இதழும் நெருங்கும் போது சுகம் தெரிந்ததா, இல்லை சொர்க்கம் தெரிந்தது சொர்க்கம் தெரிந்தது, என்னை முதன் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய், நான் உன்னை நினைத்தேன் என்று பாடி காண்பித்து விட்டு என் தோளில் கை போட்டு என்னை தட்டி கொடுத்து விட்டு போதுமா என்று கேட்கிறார். நான் அவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவர் என்னை அன்போடு ஆசீர்வதித்து நன்றாக வருவாய் நீ என்று கூறினார். இப்படிப்பட்ட பெரியவர்களுடைய வார்த்தைகள் எல்லாம் எனக்கு நான் ஓரளவுக்காவது இந்த தமிழ் பற்றினை உடையவனாக, தமிழ் மொழியினை பேசக்கூடியவனாக இருப்பதற்கு ஒரு காரணமும் கூட என்று நான் நினைக்கிறேன். எனக்காக ஒரு முறை இந்த பாடலை கேட்டு பாருங்கள். கேட்டு உங்களுடைய ரசிப்புத்தன்மையை வெளிப்படுத்துங்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் நன்றிகளும் இனிய நற்றமிழ் வணக்கங்களும். நாளை சந்திப்போமா?